ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 6, 8, 12 இந்த பாவங்களை பற்றியதுங்க. 6, 8, 12 ஆகாத ஸ்தானம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஜோதிடத்தை உணர்ந்தவர்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு வார்த்தையில் பரிசு சொல்ல முடியாது. வெளிச்சமானா அதுக்கு ஒரு பலன், இருட்டுனா 6, 8, 12 பாவங்கள் கெட்டு போய் அந்த அதிபதிகள் கெட்டு போனா அதுக்கு ஒரு பலன். 6, 8, 12 அதிபதிகள் வெளிச்சமாகி அந்த ஸ்தானமும் வெளிச்சமானா அதுக்கு ஒரு பலன். இதைத்தான் விவரிக்க போறேன். கிரக பாவக சுபத்துவ, எனது ஆசானுடைய கிரக பாவக சுபத்துவ அடிப்படையில ஜாதகம் பார்க்கிறேன். உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு முறை பார்த்தா அடுத்தடுத்து பார்க்கறாங்க. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கறாங்க. குடும்ப ஜாதகத்தை சேர்த்து பார்த்தா அதுல தனியாகவே பலன்களை சொல்லலாம். ஏன்னா Astro sai selvam ங்கிற யூடியூப் சேனல்ல 1000க்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோ இருக்குது. பார்த்து பயன்பெறுங்கள். அதன் மூலம் ஜாதக பலன்களை நீங்க அறிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். சேர் செய்திகளால் நீங்க மட்டுமில்ல, உங்கள் உறவினர்கள் அனைவருமே பார்த்து ஜோதிடத்தில் உண்மைத்தன்மையை உணர்ந்து அதன் வாயிலாக உங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வது எனக்கு தனிச்சிறப்பு. குடும்ப ஜாதகத்தில் பார்த்து சொல்வது தனிச்சிறப்பு. திருமண பொருத்தம், திருமணத்தின் தரத்தையும் சேர்த்து சொல்வது தனிச்சிறப்பு. இதை வந்து உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிமாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள்லாம் இதை நன்கு நன்கு அறிவார்கள், அனைவருக்குமே தெரியும். இப்ப வீடியோக்குள்ள போவோம். 6, 8, 12 தீய பாவங்கள் தான். ஜோதிடத்துல 12 பாவங்களுமே வேணும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிலும் ராஜயோகங்கிறதுலாம் சும்மா வார்த்தைக்கு சொல்லி வச்சதுன்னு அதுல அர்த்தமே இல்லை. 6ங்கிறது வேலையை குறிக்கக்கூடியது. 8ங்கிறது வெளிச்சமான நான் சொல்றேன். 6ஆம் இடம் வேலையை குறிக்கும். கடன், நோய், எதிரியும் குறிக்கும், வேலையும் குறிக்கும். 8 வந்து அசிங்கம், அவமானம், வெளிநாடு செல்லுதல், மேலிருந்து கீழே விழுகிறது, நிலை மாற்றம், நல்லா இருக்கிறவங்க கெட்டு போறது மாதிரி அமைப்பு வர்றது. 12 வீண் விரயம், வெளிநாடு போறது, மோட்சம், நல்ல தூக்கம், செலவு செய்யற பிரியம், இது பூரா குறிக்குமுங்க. பொதுவான பலன், நல்லதும் கெட்டதும் கலந்து சொல்றேன். இப்ப இந்த இடத்துல இது 6, 8, 12 கடுமை செய்யற அமைப்பை போட்டிருக்காங்க. தனுசு லக்கணம், லக்கணத்துல குரு இருக்காரு, ஆள் ஸ்ட்ராங்கான ஆள் தான். 6ஆம் இடம் சுக்கிரனுங்க, 8ஆம் இடம் சந்திரன், 12ஆம் இடம் செவ்வாய். இப்ப குரு பார்வையில செவ்வாய் இருக்காரு. இருந்தாலும் செவ்வாயும் சனியும் பார்க்கறது தப்பு. செவ்வாயும் சனியும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது தப்பு இல்ல. சனி செவ்வாய் ஏழுக்கு எல்லாம் நேரம் பார்ப்பாங்க.
இப்ப செவ்வாயோட 4ஆம் பார்வை சனியோட 10ஆம் பார்வை கிடைக்கிறது, இது கெடுதல் தான். சனி மட்டும் பார்ப்பார் செவ்வாயை, அதுக்கு ஒரு பலன், தனிச்சு பார்க்கிற அமைப்பு இப்படி எல்லாம் இருக்குதுங்க. இதுல 8ஆம் இடத்துல 6 கூட 8ல வரக்கூடாது, கடுமையா இருந்தா வரக்கூடாது. 6, 8, 12 தொடர்பு கொள்ளவே கூடாது. இப்ப 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. இதுல பகையான விஷயம், அதையும் புரிஞ்சுக்கணும். சனி பகை, சந்திரன் ஆட்சியா இருந்தாலும் அமாவாசை அமைப்பில் இருந்தாலும் ஆட்சி பலம் தான். இந்த சனியும் இந்த செவ்வாய் பார்வையும் இந்த ஆட்சி பலத்தையும் பிடுங்கிரும். அப்ப இப்படிப்பட்ட தசாபுத்தியை கடுமையா வேலை செய்யும். கடன்ல கொடுக்கும், வேலையை கெடுக்கும், வெளிநாடு போய் சொல்லி அவஸ்தையை கொடுக்கும், வீண் விரயத்தை கொடுக்கும். மேலிருந்து கீழே விழுகிற தசாபுத்தி அமைப்புப்படி எல்லாத்தையும் இதுல விளக்க முடியாது. கெடுதல்களை பூரா சொல்றேன். எதிரியை கொடுக்கும், கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும், வீண் விரயத்தை கொடுக்கும், தூக்கம் இல்லாத கொடுக்கும், எல்லாமே இது கொடுத்துரும். இதே இது 6, 6, 8, 12 நல்ல பலன்களை பாருங்க. இந்த ஜாதகத்தை பாருங்க. லக்கணம் தான் அதே தனுசு லக்கணம் தான். குரு அங்கேயே இருக்காரு, ஆள் ஸ்ட்ராங்கான ஆள் தான். சரியா? இப்ப இதே தனுசு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் தான். 6க்கு அப்படியே 6ல மறைஞ்சு 11ஆம் பாவமா வேலை செய்வார், ஆட்சி பெற்றார். இங்கேயும் ஆட்சி தான், ஆனா ஆகக்கூடாது. 8ஆம் இடத்து சந்திரன் வந்து குருவோட பார்வையில வந்துடுறாரு. ஓரளவு அஷ்டமி அமைப்புல வரும். 12ஆம் அதிபதி குரு பார்த்துறாரு, 5ல இருக்காரு. இப்ப இது சம்பந்தமான தசாபுத்திகள் வரும் பொழுது கெடுதல் நடக்காது, வேலை கிடைக்கும், எதிரியை சம்பாதிக்க மாட்டார், அது வேற விஷயம். கடன் இருக்காது, வேலை இருக்கும், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கும், கடுமை இருக்காதுங்க. 12ஆம் இடம் வெட்டி செலவுகள் வீண் செலவுகள்லாம் இருக்காது. அஷ்டம ஸ்தானமா வேலை செய்யாது, அதிர்ஷ்டம் வரும். இது நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. நல்ல வெளிச்சமா இருந்துச்சுன்னா வெளிநாடு செல்ல வைக்கும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. வெளிநாடு சென்றுட்டு திரும்புவாரா அங்கேயே இருப்பாராங்கிறது வேற விஷயம். ஒரு வீடியோல எல்லாத்தையும் விளக்க முடியாது. முத்தாய்ப்பா சொன்னாதான் புரியும். நான் எத்தனை வீடியோல தர இருக்கேன், தனித்தனியா தரும்பொழுதுதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிற அமைப்புல இருக்கும். அப்ப 6, 8, 12 வந்துச்சு போச்சு நம்ம நினைக்கக்கூடாது. அதோட நிலையை பார்க்கணும். 6ஆம் இடத்துடைய நிலையை பார்க்கணும், 6ஆம் அதிபதி நிலையை பார்க்கணும். நல்ல கிரகத்தோட சேர்ந்திருக்காங்களா தீய கிரகத்தோட சேர்ந்திருக்காங்களா? சனி முழுக்க முழுக்க கெட்ட கிரகம் சொல்றேன். செவ்வாய் இங்கே பார்த்துட்டாங்கன்னா டக்க போரு கண்டிப்பா. அதுல எத்தனை சதவீதம்னு சொல்லணும். ஜோதிடம் வந்து ஆழ்கடல் மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாகவே சொல்லிட்டு வர்றேன். என்னோட Astro sai selvam YouTube சேனலை பாருங்க. 1000க்கும் மேற்பட்ட நுணுக்க வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். ஜாதக பலன் வேண்டும்னா எனக்கு கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. கட்டண முறையில் மட்டும் தான் பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.